ஏண்டா பாண்டா, போன் அடிச்சா போன் எடுக்க மாட்ற,
சொல்லேன். அண்ணே மீசமணி போன காணமையா?
என்னடா சொல்ற?
ஆமையா.
சரி விட்றா விட்றா விட்றா, புது மொபைல் வாங்கி தரேன்டா வாடா.
என்னட்ட பத்தாயிரம் ரூபாய் பணம் தாயா இருக்கு.
பத்து பத்து பத்தாயிரம் இருக்கா?
ஆமையா.
டேய், நான் உனக்கு எட்டாயிரத்துல போன் வாங்கி தரேன்டா.
அண்ணே எங்கேண்ணே?
நம்ம மதுரை அப்பனா மொபைல்ல.
அண்ணே வாணே, என்ன பிளீஸ்ண்ணே வாங்கிக்கோண்ணே.
வாடா போம்டா, வாடா வாடா.
அண்ணே ஃபைவ் ஜி போனானே
சத்தியமா பையன் தானே உன் மேல, ஏன் மேல சத்தியமா?
எட்டாயிரம் ரூபாய்க்கா?
ஆமாடா, இந்த இருக்கடா மொபைல் கடை.
ஏய் இங்க வா மீசமணி, இங்க வா.
இருங்க பாய்.
ஃபைவ் ஜி போனு எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா மிக்ஸி ஃப்ரீன்றாங்க.
என்னடா எப்பா எனக்கே தெரியாதுப்பா, தீபாவளி ஆஃபர் உலகப்பா,
அப்பண்டா இன்னும் எவ்வளவு போன் இருக்கு, எவ்வளவு மாடல் இருக்கு, அதுக்கெல்லாம் என்ன?
பிச்சுக்கிற ஆஃபர் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம்.
வா வா.
வா. அண்ணே வணக்கம்ண்ணே.
அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம்.
அண்ணே தீபாவளிக்கு என்னென்ன ஆஃபர்னே நம்ம கடையில போட்டிருக்கீங்க?
நம்ம கடையில நீ என்ன மொபைல் எடுத்தாலுமே ஆஃபர் உண்டுண்ணே.
அண்ணே, அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு மிக்சி ஆஃபர் போட்டிருக்கீங்கல்ல, அதை எடுங்கண்ணே.
இந்த எடுத்து காட்டுறேண்ணே. இந்தாண்ணே, இந்தாங்கண்ணே.
டேய் என்னடா குறு குறுக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்க?
ஐபோன் வாங்கி கொடுண்ணே.
காசு இருக்கா காசு இருக்கா காசு இருக்கா காசு இருக்கா காசு இருக்கா காசு இருக்கா?
அண்ணே அடிக்காதீங்க. நம்ம கடையில முன்பணம் இல்லாமலே ஐபோன் எடுத்துக்கலாம்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா,
அண்ணே எட்டாயிரம் ரூபாய்க்கு போன் வாங்கினா மிக்சி கொடுத்தீங்க, ஐபோன் வாங்குறோம் என்ன கொடுப்பீங்க?
நம்ம கடையில ஐபோன் வாங்கினா கோல்டு காயினே கொடுப்பான்.
சபாஸ், கோல்டு காயின் பயலுகடா.
கோல்டு காயின் பயலுகடா.
அப்பொண்ணு அப்பொண்ணு.
எப்பொண்ணு எப்பொண்ணு
அண்ணே ஆப்பிளுக்கே ஆப்பர்னா அப்ப ஆண்ட்ராய்டுக்கு
அண்ணே, ஆண்ட்ராய்டு போனுக்கு ஆண்ட்ராய்டு டிவியே ஃப்ரீண்ணே.
என்னண்ணே சொல்றீங்க? பாண்டா, உனக்கு ஆப்பிள், எனக்கு ஆண்ட்ராய்டு.
உனக்கு டிவி, எனக்கு தங்க காசு.
இந்த தீபாவளிக்கு நம்ம அப்னா மொபைல்ல
சரியான ஆஃபர் கொடுக்குறாங்க மீசமணி. எல்லாரும் தீபாவளி வாழ்த்துக்கள். அப்னா மொபைல் பயலுகடா குஜிலி கும்பா.
பயலுகடா குஜிலி கும்பா.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. பாய்ண்ணே, பாப்போம்ண்ணே.
ஓகேண்ணே,
தீபாவளி என்ஜாய் பண்றேனே பாண்டா. ஏய் மீசமணி, அப்னா மொபைல் வாடா.
பயலுகடா.